ஔவையாரின் பொன்மொழிகள் குழந்தைகளுக்கு புரியும் வண்ணம் ஒவ்வொரு பொன்மொழியும் தனித்தனி கதைகளாக வடிவமைக்கப்பட்டு இங்கு தரப்படுகிறது. அதை ஒவ்வொன்றாய் பார்ப்போம்.
வவ்வால் தொத்தி என்ற கிராமத்தில் வீரையன் என்ற விவசாயி தெறிக்கும் வெயிலில் காய்ந்து போன தன் வயலில் உழைத்துக் கொண்டிருந்தான். காய்ந்து கருகிப்போன பயிர்களை பார்த்து, இப்படித்தான் வங்கியில் வாங்கிய கடனை கட்டப் போகிறோமோ என்று கவலைப்பட்டான். அவனது மனைவி கயல்விழி, நீங்கள் தைரியமானவர், இதற்கெல்லாம் கலங்கலாமா? ஏற்கனவே இப்படிப்பட்ட கஷ்டங்களை நாம் கடந்து வந்துள்ளோம், எதற்கும் கலங்காதீர்கள் என்று தைரியம் கூறினாள். வீரையன் கிராமசபை கூட்டத்தில் கலந்து கொண்டபோது மற்ற விவசாயிகளும் வறட்சியை பற்றி கூறி கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஊர்ப்பெரியவரான ராமசாமி, பஞ்சம் வரும் போகும், ஆனால் நாம் மனதைத் தளரவிடக் கூடாது என்று கூறினார். வீரையன் விவசாய அதிகாரியை பார்த்து ஆலோசனை கேட்கலாம் என்று புதூர் என்ற ஊரில் உள்ள விவசாய அலுவலகத்திற்கு மிதிவண்டியில் சென்றான். வீரையனின் குறைகளை கவனமாக கேட்ட விவசாய அதிகாரி, சொட்டு நீர் பாசனம் செய்வதாலும் வறட்சி தாங்கும் பயிர்களை பயிரிடுவதாலும் பிரச்சினையை தீர்க்கலாம் என்று யோசனை கூறினார். வீட்டுக்கு வரும் வழியில் வீரையன் புது விவசாய முறையை கடைபிடிப்பதற்கு தன்னிடம் பணம் இல்லையே என்று யோசனை செய்து கொண்டே வந்தான். இதை கவனித்த கயல்விழி தனது கைகளில் இருந்த தங்க வளையல்களை கழற்றிக் கொடுத்து, இதை விற்று நீங்கள் உங்கள் முயற்சியை தொடருங்கள் என்று தைரியம் கூறினாள். அரசு கொடுத்த மானியத்தாலும் வளையல் விற்ற பணத்தாலும் சொட்டு நீர் பாசனம் அமைத்து வறட்சி தாங்கும் பயிர்களின் விதைகளை தன் வயலில் வீரையன் பயிரிட்டான். சில நாட்கள் கடந்தும் எந்த மாற்றமும் வீரையனின் வயலில் ஏற்படாததால் ஊர் மக்கள் அவனை கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். வீரையன் கருமமேகண்ணாக பாசன குழாய்களைச் சரி செய்து கொண்டும் நிலத்தை பராமரித்துக் கொண்டும் இருந்தான். மறுநாள் காலை வீரையன் தனது வறண்ட நிலத்தை பார்க்க வந்தபோது அதில் சில தளிர்கள் தெரிந்தன. செய்தியை கேள்விப்பட்டு ஊர் மக்கள் எல்லோரும் வீரையனின் வயலை அதிசயமாகப் பார்க்க வந்தார்கள். ஊர்ப்பெரியவரான ராமசாமி, வீரையனின் விடாமுயற்சி அவனது வெற்றிக்கு காரணமாக விளங்கியது என்று ஊர் மக்கள் முன் பாராட்டினார். வீரையனை பார்த்து மற்ற விவசாயிகளும் அவனைப் போலவே புது விவசாய முறைகளை பின்பற்ற ஆரம்பித்தார்கள். வீரையன் வயலில் பயிர்கள் செழித்து வளர்ந்தன. அதே நேரம் பருவநிலையும் மாறி மழை பெய்ய ஆரம்பித்தது. வீரையன் தனது உழைப்பாலும் கயல்விழியின் தியாகத்தாலும் வளர்ந்து நிற்கும் பயிர்களை பார்த்து பெருமிதம் கொண்டான். அதன் பின் நடந்த கிராமசபை கூட்டத்தில் கலந்து கொண்ட வீரையன், ஊக்கமதை கைவிடேல் என்று அவ்வை சொன்னதை மறக்காமல் நாம் செயல்பட வேண்டும் என்று கூறினான். முயற்சி திருவினையாக்க வாழ்வில் வளம் பெற்று வீரையனும் கயல்விழியும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள்.